இந்த ஸ்தலத்தில் வந்தாக்க மனோவியாதி உள்பட எல்லா விதமான வியாதிகளும் குணமாகும். 4448 வியாதி பரமேஸ்வரன் வந்து நிவர்த்தி பண்றார். பரமேஸ்வரன் வந்து ஆகர்ஷண சக்தி ஜாஸ்தி, ஹை பவர் உள்ள ஸ்தலம் இது. சித்தாமிர்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணீங்கன்னாக்க எல்லா விதமான சரீர ரீதியாக சருமங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இந்த செவ்வாய் ஸ்தலத்திலே செவ்வாய்க்கிழமை என்று ரொம்ப விசேஷமான நாள். இந்த ஸ்தலத்தில் வந்து அங்காரக தோஷங்கள்லாம் நிவர்த்தி பட்டு கல்யாணம் ஆகாதவாளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி ஜாதகத்தில் சம்பந்தமான தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியவர் அங்காரக பகவான். சிறப்புக்குரிய தெய்வம் Selva Muthukumaraswamy. சுவாமி வந்து குழந்தை பாக்கியத்துக்கு மிக சிறப்புக்குரியவர். நம்ம ஸ்தலத்தில் வந்து எல்லா விதமான தோஷங்கள், வியாதிகள், திருஷ்டிகள், பயங்கள் சிவபெருமான் இங்கே நிவர்த்தி பண்ணி கொடு.